குருஜி என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
என்னம்மா
என்ன செஞ்சிட்ருக்கீங்க?
செடி வைக்க குழி நோண்டிட்டு இருக்கம்மா.
இவ்வளோ பெரிய குழிங்களா செடி வைக்கிறதுக்கு?
குறைஞ்சது ஒன்றரை அடி, ரெண்டு அடி அல்லது மூணு அடி கூட குழி நோண்டலாம்.
சரிங்க குருஜி. என்ன செடி குருஜி வைக்க போகிறீங்க?
எந்த வகையான செடி வேணாலும் வைக்கலாமா.
சரிங்க குருஜி.
அதுக்கு என்ன செய்யணும்னா, முதல்ல இப்படி குழி நோண்டிக்கணும் பாருங்கள். இப்படி குழி நோண்டி மண்ணை எடுத்துட்டு,
சரிங்க குருஜி. இப்படி செடி வைக்கிறதுக்கு முன்னாடி ஆழமாக வெட்டிடணுங்களா?
ஆமாம்மா இப்படி ஆழமாக எடுத்துடணும்.
இவ்வளோ பெரிய ஆழம் எதுக்கு குருஜி?
இந்த ஆழத்தை எதுக்கா இருங்க, மண்ணை எடுத்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
ம். ஆ சரிங்க குருஜி.
இங்கே வாங்க. இந்த மண் பாருங்க, சரள மண்.
சரிங்க குருஜி.
இங்கே பாருங்க, சரள மண், சரள மண், களிமண், ஓடை மண்.
இப்போ இந்த செடி நடுறதுக்காகவே அடியில் கொட்டி வச்சுருக்கீங்களா? ம்.
இந்த ஓடை மண் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அவ்வளோக்கா எந்த செடி வச்சாலும் நல்லா விளையாது.
ம். சரிங்க குருஜி.
அதுக்கு என்ன செய்யணும்னா, நல்லா இந்த அளவுக்கு
ம்.
முடிஞ்ச அளவுக்கு மூணுக்கு மூணு குழி போடணும்.
மூணுக்கு மூணு.
ஆமாம், இப்போ தென்னை மரம் வைக்கிறதா மூணுக்கு மூணு குழி போடணும்.
ம். சரிங்க குருஜி.
மற்ற மரங்கள் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு அடி அகலம், ரெண்டு அடி அகலம், ஒரு ரெண்டு அடி குழி வேணும்.
ரெண்டு அடி அகலம். சரிங்க குருஜி.
மற்ற எந்த மரம் வச்சாலும் சரி.
ம்.
தென்னை மரம் வைக்கிறதா இருந்தால் மூணு அடி அகலம், மூணு அடி குழி வேணும்.
மூணு அடி அகலம், மூணு அடி.
ஆமாம்,
சரிங்க குருஜி.
இந்த பாருங்க,
மக்கும் குப்பைகள் தனியாகவே ஆ தெரியுது.
மக்கும் குப்பை தெரியுதுங்களா?
கடலத்தூள், முட்டை தொக்கு, தேங்காய் துப்பு இது எல்லாமே தெரியுது.
ஆ, வீட்டு குப்பை, அன்றாடம் நம்ம வீட்டுக்கு குப்பை, முட்டைத்தோலாக இருக்கட்டும், காய்கறி கழிவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம டெய்லி இந்த குழியில் போட்டுக்கிட்டு வரணும்.
வீட்டுக்கு. சரிங்க குருஜி. சரிங்க குருஜி. சரிங்க. சரிங்க குருஜி.
குழியில் போட்டு குழி நல்லா நெம்புற அளவுக்கு டெய்லி அந்த மக்கிற குப்பையை நம்ம போட்டு வரணும்.
ம். ம்.
இன்னும் கூடுதலாக என்ன செய்யலாம்னா, தேங்காய் நார் பாருங்கள்,
சரிங்க.
இந்த மாதிரி தேங்காய் நார் எவ்வளோ எவ்வளோ உங்களுக்கு கிடைக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ சிறப்பு.
ம். சரிங்க குருஜி.
இது சும்மா டெமோ உங்களுக்கு நாலு காட்டுறேன்.
ம்.
இந்த மாதிரி அது அப்படியே முழுசாக போடக்கூடாது, ரொம்ப நாள் ஆகும்.
மக்கிறதுக்குங்களா?
ஆமாம், அதனால் இப்படி முடிஞ்ச அளவுக்கு பிச்சு போடணும்.
ம்.
சுற்றியில் இருந்ததுன்னா நல்லா சுற்றியில் நிறைய தட்டி போட்டிங்கன்னா,
சீக்கிரம் அந்த தேங்காய் துப்பு வந்து மசிஞ்சிடும்.
ஆமாம், இது உங்களுக்கு நான் இப்போ காட்டுறதுக்காக இப்படி உரித்து காட்டுறேன்.
ம்.
சுற்றிலிருந்து நல்லா நைய இப்படி தட்டினீங்கன்னா நஞ்சு போயிடும்.
ம். சரிங்க.
இல்லை உங்களுக்கு நீங்கள் பணம் போட்டு அந்த செடி வாங்குறீங்களா, செடி வாங்கும்போது கருப்பாக ஒரு உரம் மருந்து மண்ணுன்னு சொல்லி கொடுப்பாங்க.
ஆமாம், மண்புழு உரம்னு தருவாங்க.
ஆமாம், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் நாரை வந்து பொடியாக தட்டி மிஷினில் அந்த தூள் வருதுல்ல, அதை தான் வந்து சேகரித்து அதில் கொஞ்சம் கெமிக்கல்லாம் கலந்து அது ஒரு மண் உரம் சொல்லி கொடுப்பாங்க.
சரிங்க குருஜி. சரிங்க குருஜி. ம்.
ஆனால் இந்த மாதிரி போட்டிங்கன்னா எந்த கெமிக்கலும் இருக்காது, இயற்கையாகவே இருக்கும்.
இயற்கையாகவே அந்த செடி சீக்கிரமாக. சரிங்க.
முடிஞ்ச அளவுக்கு இந்த குப்பையை ஃபுல்லாக இவ்வளோ ரெம்புற அளவுக்கு குப்பையை நிறையா போடணும்.
சரிங்க குருஜி.
அன்றாட வீட்டு கழிவு நீங்கள் போட்டால் போதும்.
சரிங்க.
போட்டுட்டு அதுக்கப்புறம் இதே மண்ணை வந்து மேலே மூடி வச்சிடணும்.
சரிங்க குருஜி.
மூடி விட்டுட்டிங்கன்னா ஒரு மாதம், ஆமாம் ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா குப்பை இத்து இருக்கும், இத்து போயிருக்கும், கொத கொத கொதன்னு இருக்கும்.
ஒரு மாதம். சரிங்க. இப்போ சரிங்க.
அப்படியே அந்த புழுவெல்லாம் நன்ன மாதிரி கொத கொதன்னு இருக்கும்.
அது இயற்கையாகவே அந்த குப்பை மூலியமாக நிறைய மண்புழு உரம் உருவாக ஆரம்பிச்சு.
ஆமாம், அந்த டைமில் நீங்கள் எந்த செடியை வாங்கி இருந்தாலும் வைக்கலாம்.
ம். சரிங்க குருஜி.
உங்களுக்கு பிடிச்ச கொய்யா மரம், மாமரம், எந்த மரம் வேணாலும் கொண்டு வந்து நட்டு வச்சிட்டிங்கன்னா அது எப்போவுமே அந்த தேங்காய் நாரெல்லாம் போ நம்ம இதை இதெல்லாம் போடுறதுனால அந்த ஈரப்பதம் ஈர்த்துக்கிட்டே இருக்கும் அந்த செடியை.
ம். சரிங்க. ம் ம். சரிங்க குருஜி.
சரிங்களா? வறண்ட உங்கள் இடம் வறண்ட இடமா இருந்தாலும் சரி, இதில் நீங்கள் எந்த யூரியா எதுவும் போடவே கூடாது.
எல்லாமே இயற்கையாகவே யூஸ் பண்ணக்கூடிய கழிவுப் பொருட்கள் தான்.
ஆமாம் ஆமாம், இது குழி கூட கொஞ்சம் சின்னது தான்.
ம்.
இன்னுமே நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆழமாக பறிச்சுக்கலாம்.
சரிங்க குருஜி.
பறிச்சுக்கிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மக்கிற குப்பையை போடுறீங்களோ அந்தளவுக்கு அந்த செடி வந்து நல்ல ஒரு புரோட்டீன் சத்து கிடைக்கும்.
சரிங்க குருஜி.
செடி நல்லா சில சிலசுன்னு வளரும். தேங்காய் நார்
ம்.
இப்படி உங்களுக்கு தேங்காய் தொட்டி கிடச்சிதுன்னா, இல்லை நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் தொட்டி இருந்தால் கூட அதில் இந்த குடுமி தேங்காய் இருக்குது பாருங்கள், நார் இருக்குது பாருங்கள்,
சரிங்க குருஜி. சரிங்க.
இந்த நாரெல்லாம் உரித்து பாருங்கள், குழி பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த மாதிரி நார் போடணும்.
சரிங்க குருஜி.
இந்த தேங்காய் தொட்டி என்ன செய்யணும்னா, இந்த நாரெல்லாம் எடுத்துட்டு வெறும் தொட்டி இருக்குல்ல, இந்த மாதிரி இந்த தொட்டியெல்லாம் என்ன செய்யணும், எரிக்கணும்.
ஆமாம். எரிக்கணுங்களா?
எரித்து சாம்பலாக வரும்.
சரிங்க.
அந்த சாம்பலையும் நம்ம அந்த குழியில் போட்டுடணும். சாம்பல் சத்து, இந்த தேங்காய் தொட்டியோட சாம்பல் சத்து வந்து புண்ணுக்கெல்லாம் வைக்கலாம்.
புண்ணுக்கெலாம்.
ஆமாம், ஆறாத புண்ணுக்கும் தீராத புண்ணுக்கு கூட இந்த தேங்காய் தொட்டி நம்ம எரித்து அந்த சாம்பல் எடுத்து தேங்காய் எண்ணெயில் குழப்பி புண்ணுக்கு வச்சாலும் புண்ணு நல்லாகும்.
சரிங்க. சரிங்க குருஜி.
இந்த தேங்காய் நாரை வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணி மெயினாக சைனாக்கு, ஜப்பானுக்கெல்லாம் வந்து இந்த தேங்காய் நாரை வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க.
சரிங்க குருஜி.
நம்ம ஊரில் தான் அந்த தேங்காய் நாரோட அருமை தெரியல.
இப்போ இந்த வேஸ்ட்டாக தூக்கி போகிற இந்த தேங்காய் தொட்டில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்களா?
ஆமாம்மா, இந்த குடுமி வருது பாருங்க நார், இதெல்லாம் உரித்து நம்ம குழியில் போட்டுடணும். இதை வந்து நம்ம எரித்து சாம்பலாக்கிடணும். சாம்பலாக்கி அந்த சாம்பலையும் இந்த குழியில் போட்டுடணும்.
சரிங்க குருஜி.
நீங்கள் இதை சொந்தமாக இடம் இருந்தால் அவங்க இது மாதிரி ஒரு குழி நோண்டி அவங்க வீட்டுக்கு வடக்கு திசையோ கிழக்கு திசையோ அவரவர் ராசிக்குரியான திசையில் ஒரு குழியோ ரெண்டு குழியோ அவங்களுக்கு இடம் பொறுத்து இந்த மாதிரி மக்கிற குப்பையெல்லாம் போட்டு அவங்க தயார் பண்ணிக்கணும்.
சரிங்க குருஜி. சரிங்க குருஜி.
தொட்டியில் வைக்கிறவங்களா இருந்தால் நர்சரி கார்டன்லேயே வந்து பாக்கெட்டில் மண் விற்கிறாங்க.
சரிங்க.
அது ஒரு ரெண்டு மூணு பாக்கெட் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கணும்.
இயற்கை உரம்னு பாக்கெட்டில்
ஆமாம், விற்கிறாங்க. ஏன்னா எல்லோரும் இது மாதிரி செய்ய முடியாது இல்லையா?
கண்டிப்பாக.
இது இடம் வசதி உள்ளவங்களுக்கு, அந்த மண் வளம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி செயல். மண் வளம் உள்ளவங்களுக்கு இது பிரச்சனை இல்லை.
சரிங்க. சரிங்க குருஜி.
இருந்தாலும் மண் வளம் இருந்தாலும் இல்லைனாலும் இந்த மாதிரி இயற்கையான முறையில் செய்கிறது அந்த செடி நல்லா ஒரு செலுசெலுப்பாக வரும். நம்மள நம்மளுக்கு உரிய நட்சத்திர மரங்கள் நல்லா எந்தளவுக்கு செலுசெலுன்னு வருதோ நம்ம வாழ்க்கையிலும் அந்தளவுக்கு நம்ம செலுசெலுன்னு இருப்போம்.
இன்னும் சார். சரிங்க.
அவரவர் அதிர்ஷ்டத்துக்குரிய நட்சத்திர மரங்களை நீங்கள் வளர்த்தி வர வேண்டும். அதற்கு உங்களுக்கு சொந்தமாக இடம் இருக்குது என்றால் அந்த இடத்துல முதல்ல நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே குழியை போட்டு அந்த குழியில் இந்த மக்கிற குப்பையெல்லாம் போட்டு மூடி வச்சிடணும். ஒரு மாதங்கிறது ரெண்டு மாதம் கூட ஆகலாம், தவறே இல்லை. நல்லா எந்தளவுக்கு இத்து போகுதோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். நல்ல மண் இத்து போனதுக்கப்புறம் அவரவருக்கு உண்டான அதிர்ஷ்டமான விருட்சங்களை நீங்கள் உங்களுடைய அதிர்ஷ்டமான நாட்களில் அதிர்ஷ்டமான நேரத்தில் தான் அந்த செடியை நடணும். எனவே அவரவர் அதிர்ஷ்டத்துக்குரிய என்ன மரங்கள் என்று போட்டிருக்கோம். இயற்கை ஜோட பதிவை நீங்கள் பாருங்கள். அவரவர் அதிர்ஷ்டத்துக்குரிய மரத்தை வளர்த்து வாழ்வில் நிம்மதியான சூழ்நிலையை நீங்கள் பெற்று வளமுடன் வாழ வேண்டும். அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.